திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி நானூறு வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்று. கண்ட இச்சக்தி இருதயம் பங்கயம் கொண்ட இத்தத்துவ நாயகியானவள் பண்டைய வாயு பகையை அறுத்திட இன்றென் மனத்துள் இனிதிருந்தாளே. இவ்வாறு இருந்து கண்ட அப்பராசக்தி இரு உதயம் என்ற உள்ள தாமரையில் வீற்றிருக்கின்றாள். எல்லா தத்துவங்களுக்கும் தலைவியாக நின்ற அச்சக்தி தன்னை வழிபடும் அன்பர்களுக்கு அருள் செய்து அவர் தம் உள்ளத்தையே இடங்கொண்டு நின்றுள்ளாள். ஆன்மாவை பற்றி வந்த ஆணவம், கண்மம், மாயை எனும் மும்மல பகையை அறுத்தெறிந்திட வாசி எனும் கலையை அருளினாள். அவ்வாசியினால் சோதியில் கலந்து நான் செய்த தவத்தினால் இன்று என் மனத்துள் நீங்காதிருந்து பேரின்ப நிலை காட்டி இனிமையுடன் தங்கியிருந்தாளே. பாடல் எண் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இருந்தவி சக்தி இரு நாலு கையில் பரந்த இப்பூங்கிலி பாசம் அழுவாள் கரந்திடு கேடகம் இல்லம்பு கொண்டங் குரத்தங்கிருந்தவன் கூத்துகந்தானே. என் மனத்துள் நீங்காதிருந்த இச்சக்தியானவள் தன் எட்டு கரங்களிலும் மலர்ந்த பூவையும் கிளியையும் பாசம் மழுவாள் தடுக்கும் கேடயம் வில் அம்பு ஆகியவை கொண்டங்கு நாத வடிவாக எழுந்தருளினாள். அந்த நாத ஒளியை எழுப்பும் வாசி எனும் கூத்தை உபதேசமாக கொடுத்து சோதியில் சேரும் வழியை காட்டி தந்து அச்சோதியில் தங்கி மகிழ்ந்திருந்தாளே. பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி மூன்று. உகந்தனல் பொன்முடி முத்தாரமாக பரந்த பவளமும் பட்டாடை சாத்தி மலர்ந்தெழு கொங்கை மணிக்கச் சணிந்து தலை தங்கிருந்தவள் தான் பச்சையாமே. பொன்னால் ஆன ரத்தின மணி கிரீடத்தை தலையில் சூடி முத்தாலான ஆரங்களையும் பெரிய பவளங்களால் ஆன மணிமாலைகளையும் அணிந்து பட்டாடைகள் சாத்தி மலர்ந்தெழும் கொங்கைகளில் ரத்தினத்தாலான கச்சை அணிந்து அன்னை பராசக்தி அங்கு ஆறு உயிர்களுக்கு அருள் செய்யும் அமுத ஊற்றாக தலைத்திருந்தாள். அங்கவள் மேனி பச்சை வண்ணமாயிருக்கும். பாடல் எண் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நான்கு. பச்சை இவளுக்கு பாங்கி மாறாரெட்டு கொச்சையாரென்மர்கள் கூடி வருதலால் கச்சனி கொங்கைகள் கையிரு காப்பதாய் எச்ச விடச்சி இனிதிருந்தாளே. பச்சை வண்ணம் கொண்ட அப்பராசக்திக்கு பரிவார தேவதைகள் நாற்பத்தெட்டு பேராவர். அவள் சொன்னதை செய்யும் கன்னியர் எட்டு சக்திகள். இவர்கள் எப்போதும் அன்னையின் அச்சக்கரத்தில் கூடியே வருகிறார்கள். இரத்தின கச்சணிந்த கொங்கைகள் கொண்ட பராசக்தி தன் இரு பக்கமும் காவல் சக்திகள் காத்து நிற்க மெலிந்த இடையாளான அச்சக்தி சக்கரத்தின் நடுவில் இனிமையுடன் வீற்றிருந்தாள். நாற்பத்தி எட்டு பிளஸ் எட்டு மொத்தம் ஐம்பத்தாறு சக்திகள் என்பது ஐம்பத்தோர் அச்சரங்களும் பஞ்சாட்சரமும் ஆகும். பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஐந்து. தாளதினுள்ளே தாங்கிய சோதியை காலதுவாக கலந்து கொள்ளென்று மாலதுவாக வழிபாடு செய்து நீ பாலது போல பரந்தெழு விண்ணிலே. திருவடியின் உள்ளே அனைத்தையும் தாங்கி நின்ற சோதி ஒளியை வாசியெனும் கால் கொண்டு கலந்து கொள். மூலாதாரத்தில் நின்ற குண்டலினியை வாசிக்கொண்டு எழுப்பி சகசதல மலரில் உள்ளே நின்ற சோதி ஒளியாகிய பராசக்தியுடன் சேர்ந்து நின்று தியானம் தவம் செய்வாய். இதையே விருப்பமுடன் நீ தினமும் வழிபாடு செய்வாயானால் பால் போன்ற தூய்மையான சுத்த தேகம் பெற்று விண்ணிலே பரவி பறந்து செல்லலாம். பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறு. விண்ணமர் நாபி இருதயம் மாங்கிடை கண்ணமர் கூபம் கலந்து வருதலால் பண்ணமர்ந்தாதித்த மண்டலமானது தன்னமர் கூபம் தலைத்தது காணுமே. விண்ணாக நின்ற ஆகாய வெளி என்ற சூட்சம உடம்பின் உந்தி கமலத்தில் இருதயமான உள்ளத்தின் நடுவில் கண்ணாக விளங்கும் கிணற்றில் சோதி ஒளி கலந்து நின்றுள்ளது. அதிலே தான் நாதமாகி பராசக்தி அமர்ந்துள்ளதால் அது சூரிய மண்டலமானது. அங்கிருந்தபடியே அக்கிணற்றிலிருந்தே அன்னை அமிர்த நீரை தழைக்கச் செய்து தன் நண்பர்களுக்கு அளிக்கின்றாள். சூரிய மண்டலத்தில் உந்தி கமலமாகிய உள்ளத்தின் நடுவில் கண்ணாகிய கிணற்றில் தூர் எடுப்பது போல் இங்கு இருந்த ஆணவ கண்ம மாயை எனும் பிறவி அழுக்கை வாசியினால் அகற்றி அதை சோதி ஒளியில் கலந்து தியானம் செய்து அன்னையை காணுங்கள். பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஏழு. கூபத்து சக்தி குளிமுகம் பத்துள தாபத்து சக்தி தயங்கி வருதலால் ஆபத்து கைகள் அடைந்தன நாளைந்து பாசம் அறுக்க பரந்தன சூலமே.
கிணற்றில் ஒளியாய் நின்ற பராசக்திக்கு கருணை நிறைந்த முகம் பத்து உள்ளது. கோபம் என்ற தீ நின்ற சூரியனில் நிலையாக நின்றிருக்கும் சக்தியை பற்றி நின்றால் அவை அங்கே அடங்கி நிற்கும். நமக்கு ஆபத்து வரும் காலத்தில் அவளின் இருபது கைகளும் நம்மை ஆபத்திலிருந்து காத்து தடுக்கும். பிறவியில் சேர்ந்துள்ள பாசம் எனும் மாயையே ஒழிக்கவே அன்னை தன் கையில் சூலத்தை தாங்கியுள்ளாள். சூலந்தண்டொல்வாள் சுடற்பறை ஞானமாய் வேலம்பு தமருகம் ஆகிலி விற்கொண்டு காலம்பு பாசம் அழுக்கத்தி கை கொண்டு கோலஞ்சேர் சங்கு குவிந்த கை என்னதே. சூலம், கதை, கூர்மையான வாள், அக்கினி சட்டி, உடுக்கை, ஒளி வீசும் ஞானமாய் வேல், அம்பு தமருகம், அழகிய கிளி, வில் இவற்றை கொண்டு மற்றொரு கையில் காம்புடைய தாமரை, பாசக்கயிறு, மழு, கத்தி போன்றவை கொண்டு அழகு சேர்ந்த சங்கையும் அபவரத கரங்களை காட்டி அருளியபடி அன்னை பராசக்தி நின்ற கோலத்தை எண்ணியே வழிபடுவாயாக. பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது. என்னமர் சக்திகள் நாற்பத்தி நாலுடன் என்னமர் சக்திகள் நாற்பத்தி நால்வராம் எண்ணிய பூவிதம் உள்ளே இருந்தவள் எண்ணிய எண்ணம் கடந்து நின்றாளே. எட்டு சக்திகள் நாற்பத்தி நாலு அட்சரங்களுடன் கூடி எட்டு சக்திகளுடன் நாற்பத்தி நாலு சக்திகளும் சேர்ந்து ஐம்பத்தோர் சக்திகளாக ஓங்காரம் உள்ளே சக்கரங்களில் நின்றுள்ளார்கள். இவ்வாறு எண்ணிய சக்கரத்தில் இருந்த அன்னை பராசக்தி சகசதலம் எனும் ஆயிரம் இதழ் தாமரையில் வீற்றிருக்கின்றாள். நினைவினால் நினைந்து தவம் இருந்து அன்னையை காண்போர் உள்ளங்களை கடந்து அப்பாலே அன்னை நின்றிருந்தாளே. பாடல் எண் ஆயிரத்தி நானூறு. கடந்தவள் பொன்முடி மாணிக்கத்தோடு தொடர்ந்தணி முத்து பவளங்கச்சாக படந்தல் குட்பட்டாடை பாத சிலம்பு மடந்தை சிறியவன் வந்து நின்றாளே. எண்ணங்களுக்கு அப்பால் எல்லாம் கடந்து நிற்கும் எல்லையற்றவளான அன்னை பராசக்தி பொன்னாலான மணிமுடியும் மாணிக்கத்தாலான தோடும் முத்து பவளங்களாலான மணி மாலைகளும் அணிந்திருப்பாள். கச்சை அணிந்து அல்குலை மறைத்து பட்டாடை புனைந்து பாதங்களில் சிலம்பும் ஒலிக்க சின்னஞ்சிறு பெண்ணான வாழையாய் முன்வந்து நின்றாள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.